திருச்சிற்றம்பலம். திருவருளும் குருவருளும் துணை நிற்க நாம அஹ் தினமும் ஒரு சாஸ்திரத்தையும் தோத்திரத்தையும் சிந்திச்சிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கான சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கிற பாடலை சிந்திக்கலாம். நம்ம உண்மை விளக்கம் அப்படிங்கிற சாஸ்திர நூலை பார்த்துட்டு இருக்கோம். திருவதிகை மனவாசகம் கடந்தார் அருளி செய்த உண்மை விளக்கம். ஆறாறு தத்துவம் ஏது அப்படிங்கிற அந்த ஒரு கேள்விக்கு நம்ம மான மனவாசகம் கடந்தார் கேட்ட கேள்விக்கு மெய்கண்டார் அவர்கள் விளக்கத்தை கோரிட்டு இருக்கிறாங்க. நம்ம இருபத்தி நாலு ஆன்ம தத்துவங்களை பார்த்தோம். அதுக்கப்புறம் நேத்திக்கு பார்த்தோம். ஆஹ் அதுக்கு அடுத்த நிலையில பிரகிருதி மாயையிலிருந்து தோன்றக்கூடிய இருபத்தி நாலு ஆன்ம தத்துவங்கள் நமக்கு உடல் அப்படிங்கிற கருவி கரணங்கள் இதெல்லாம் கொடுத்து அந்த ஆன்மாவை ஆஹ் ஆன்மாவுக்கு ஒரு ஆன்மாவை செயல்படாத நிலையில இருக்கு, கேவல நிலையில இருக்கு, அதுக்கு ஒண்ணுமே முடியாது, அதால வந்து இயங்கிறதுக்கு தெரியல. அதனால இந்த எக்ஸ்ட்ரா பாடி இப்ப நம்ம சொல்லுவாங்களா, ஒருத்தவங்களுக்கு கை இல்லைன்னா ஒரு எக்ஸ்ட்ரா கை பொருத்துவாங்க இல்லையா, பொருத்தி அந்த நம்ம எண்ணங்கள் மூலமா தான் அந்த கையையும் ஆக்டிவேட் பண்ண வைக்கணும். அத அதுக்கு அதுக்கு என்னதான் மிஷின் இருந்தாலும் நம்ம தான் அதுக்கு அதுக்கு பயிற்சி எல்லாம் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த கையால செயல்பட முடியும். அந்த மாதிரி ஆஹ் ஆன்மாவுக்கு வந்து இந்த மாதிரி பொம்மை மாதிரி ஒரு க கருவி கரணங்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டாச்சு. இது மட்டும் கொடுத்தா போதுமா? போதாது. வெளியிலிருந்து சில விஷயங்களையும் அதுக்கு வழங்கணும். ஏன்னா அதுக்கு என்ன பண்ணணும்னு தெரியாது அந்த ஆன்மாவுக்கு. இப்ப ஆஹ் கை கால் இருந்தா மட்டும் எல்லாரும் எல்லா வேலையும் செஞ்சிட முடியுதா? ஆஹ் இருக்குன்னாலும் நம்ம எல்லாத்தையும் செஞ்சிட்டோம் அப்படி இதெல்லாம் செய்யணும்னு நம்ம நினைச்சிட்றோமா? ஆஹ் எல்லா எல்லாராலையும் எல்லாமே முடியறதும் கிடையாது. சில பேரு சில விஷயத்த செய்யறாங்க. அதே கைகளை வச்சு சில பேர் நல்லது செய்யறாங்க, சில பேர் கெட்டது செய்யறாங்க, சில பேர் ரொம்ப ஆகச்சிறந்த செயல்கள் செய்யறாங்க. சோ இந்த இதெல்லாம் யாரு முடிவு எடுக்கிறது அப்படிங்கும் பொழுதுதான் அசுத்த மாயையிலிருந்து ஆஹ் வித்யா தத்துவங்கள் ஏழை நமக்கு காட்டுறாங்க. இதுல வந்து ஆஹ் நேத்திக்கு பார்த்தோம், ஆஹ் என்னென்ன வித்யா தத்துவங்கள் ஏழு என்னென்னன்னு பார்த்தோம். ஆஹ் ப பதினெட்டாவது பாடல் ஆஹ் நேத்திக்கு பார்த்தோம். அதுல வந்து வித்யா தத்துவங்கள் நான் சொல்ல போறேன் அப்படிங்கறத மட்டும் சொன்னாங்க. இன்னைக்கு பத்தொன்பதாவது பாடல் என்னன்னு பார்க்கலாம். காலம் நியதி கருதும் கலை வித்தை ஏல அராகம் புருடன் மாயை மாலர ஏழ் சொன்னோம் அடைவாக சொன்ன இவை தம் உண்மை உண்ணி உரைக்கும் நாம் உற்று அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சிவ ஆகமங்களுக்கு ஏற்ப ஆராய்ந்து கொள்ளத்தக்க நம்ம இது எல்லாமே சிவ ஆகமங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிறதுங்கிறத ஒவ்வொரு தடவையும் சொல்றதுல இருந்து நம்ம என்னன்னா, இது ஒருத்தவங்களோட சொந்த கருத்து கிடையாது. இது குருவாக இரண்டரை வயதுல ஒரு குழந்தையாக இருக்கக்கூடிய மெய்கண்டார் நமக்கு இத அருளி செய்தாலும் அவர் அவர் வந்து அவருடைய கருத்தாக இதை பதிவு செய்யவில்லை. சிவ ஆகமங்கள்ல என்ன சொல்லியிருக்குன்னா, காலம், நியதி, கலை, வித்தை, அராகம், புருடன், மாயை, இதுதான் வித்யா தத்துவங்கள் ஏழு. இது எதற்காக வழங்கப்படுகிறது? மயக்கம் நீங்க வரிசையாக நம்ம நம்ம உயிருக்கான மயக்கத்தை முதல்ல மயக்கத்தை உருவாக்கவும் செய்யணும், அப்புறம் அந்த மயக்கத்துல இருந்து தெளிய வைக்கவும் செய்யணும். இதெல்லாம் செய்யறதுக்கு தான் இந்த வித்யா தத்துவம். ஆஹ் இந்த இலக்கணத்தை பத்தி இதுக்கு அப்புறம் தான் நமக்கு அடுத்தடுத்து சொல்ல போறாங்க. இதுல இந்த காலம், நியதி, கலை, வித்தை இப்படின்னு நம்ம சொல்றாங்க இல்லையா? அந்த காலம் அப்படிங்கிறது என்னன்னா, இந்த ஆன்மா செயல்படு, இந்த ஆன்மாவும் இந்த உடலோட சேர்ந்து எத்தனை காலம் செயல்படலாம் அப்படிங்கிறது நிர்ணயிக்கப்பட்டு விடுகிறது. அதுதான் கால தத்துவத்தை நமக்கு புரியுறோம். இதாவது நம்ம பிறக்கும் பொழுதே இவங்களுக்கு எண்பது கா எண்பது ஆண்டு காலங்கள், தொண்ணூறு ஆண்டு காலங்கள், நூறு ஆண்டு காலங்கள் அப்படின்னு இந்த உடலுக்கும் செயல்படுவதற்கான time limit, expiry date fix பண்ணி தான் நமக்கு இந்த ப்ராடக்டை லான்ச் பண்றாங்க. எப்பொழுதுமே நம்ம நம்ம என்னதான் இப்ப சொல்றோம், நம்ம ஒரு உணவு ப்ராடக்டா இருக்கட்டும், எந்த ப்ராடக்டா இருக்கட்டும், எக்ஸ்பைரி டேட் பண்ற மாதிரி நமக்கு ஆல்ரெடி எக்ஸ்பைரி டேட் போட்டு தான் வருது. அது தெரியல நம்ம யாருக்கும் தெரியாம இருக்கிறது ஒரு நல்ல விஷயம் இல்லையா? உம் அது அது எதை மறைக்கணுமோ அதை மகேஸ்வரர் மறைச்சிடுறார். அதுதான் சிறப்பான விஷயம். அடுத்தது காலம். இது நம்ம சொல்ற மாதிரி ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் வரையறுக்கப்பட்டு விடுகிறது. நியதி, நியதினா என்னென்ன கற்றுக்கொள்ள வேண்டும் அந்த ஆன்மா அப்படிங்கிறத முடிவு செய்யப்படுகிறது. ஆஹ் இப்ப நான் சில விஷயங்கள் ஆஹ் ஒரு தோல்வியிலிருந்து இந்த இந்த ஒரு ஒரு அனுபவத்தை இவன் பெற்று இதில் இருக்கக்கூடிய நாட்டத்திலிருந்து, அதாவது ரொம்ப ஒருத்தவன் வந்து வெறி பிடிச்சத்தனமா அதையே செஞ்சுக்கிட்டு இருப்பான். சம்டைம்ஸ் வந்து அது இல்லாமலேயும் உன்னால இருக்க முடியும்டா அப்படின்னு சொன்னா அந்த குழந்தையால புரிஞ்சுக்கவே முடியாது. இல்ல எனக்கு இது இருந்தாதான் நான் இருப்பேன், இது இருந்தாதான். இப்போ ஒரு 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 பொம்மையை தூக்கிட்டே சுத்துவான், அந்த பொம்மை இல்லாட்டி என்னால நடக்கவே முடியாது அப்படிமா. இல்ல அந்த பொம்மை உனக்கு சும்மாதான் அப்படின்னு சொன்னா அந்த குழந்தைக்கு புரியவே புரியாது. அப்ப அதுக்கு அந்த ஏதாவது ஒரு கஷ்டமான ஒரு சூழல அந்த அஹ் பொம்மையை இழக்கிறப்பதான் ஆஹ் அது இல்லாமலேயும் நம்மளால இயங்க முடியும்னு ஒரு ஒரு விஷயத்த அந்த ஒரு குழந்தை உணரும். எப்பயாவது ஒரு சமயம் உணர்ந்து சரி அதை அப்படியே கொஞ்சம் லைட்டா வச்சுக்கலாம், அது மேல ரொம்ப இது பண்ணிக்க வேணாம்னு அப்பப்ப ஒரு ஷோகேஸ்ல எடுத்து வச்சுட்டு அப்பப்ப பாக்குறதுன்னு வரும். அப்புறம் அதை மறந்து போகும். சோ இப்படியான அனுபவத்தை தான் நம்ம இறைவன் நமக்கும் கொடுக்குறாரு. நம்ம பொம்மைங்கிறத வந்து நம்ம வந்து நம்ம நம்ம ஆஹ் வேலையா இருக்கலாம், ஆஹ் நம்ம குடும்பமா இருக்கலாம், ஏதாவது இருக்கலாம். அதை வந்து எது எது மேலயாவது நம்ம ரொம்ப அழுந்திடக்கூடாது அப்படிங்கறதுதான் ஒரு விஷயம். ஒருவேளை ரொம்ப அழுதுனா அதுல இருந்து கொஞ்சம் லைட்டா வெளில எடுப்பார். வெளில எடுத்து அதோட உண்மைத்தன்மையை காட்டிட்டு அதுக்காக அவங்கள பிரிச்சுடுவாரு, அவங்கள அஹ் அவங்களுக்கு ஒண்ணும் இல்லாம ஆக்கிடுவாருலாம் அப்படி கிடையாது. அதாவது அது அதுல சார்ந்து அதுல அழுந்தி மூழ்கி விடாதே அப்படிங்கறதுக்காக சில விஷயங்கள் நமக்கு அந்த இவையெல்லாம் கற்றுத்தர வேண்டும் அப்படின்னு நிய நிர்ணயிக்கப்பட்டு அதை அதை வந்து அந்த பிறவியில அவங்களுக்கு அதை காட்டுவாங்க. அப்ப வந்து அந்த அவங்க அந்த காலத்துல இத இதெல்லாம் கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கும் பொழுது, அந்த அனுபவத்தை பெறும் பொழுது அவங்க அந்த எப்படி அந்த ஃபேமிலியை ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத அவங்க நல்லாவே புரிஞ்சுக்குவாங்க. சோ இதுதான் இந்த நியதி அப்படிங்கிறது. அப்புறம் ஆஹ் இந்த உடம்பு கருவி கரணங்கள் கொடுத்தாங்க இல்லையா, அதுல இந்த கலை அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, இந்த கலை அப்படிங்கிறது நமக்கான இச்சா சக்தியை கொடுக்கும். இப்ப இந்த கருவியெல்லாம் இருந்தோம், ஒரு இப்ப ஐஸ்கிரீம் இருக்குன்னா அதை வாங்கி சாப்பிடணுங்கிற ஒரு ஆசை இருந்தாதான் நீங்க போய் வாங்க முடியும். ஆசையே இல்லைன்னா அப்புறம் ஐஸ்கிரீம் கடை வச்சு என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி நம்ம கடை இப்ப வந்து ஒரு விருப்பத்தை ஏற்படுத்தினாதான் அதை அனுபவிக்க முடியும். சோ இறைவன் முதல்ல இச்சையை ஏற்படுத்துவார். இப்ப நீங்க திருமுறை வகுப்புக்கே வர்றதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து பாடுறதை எங்கேயாவது பார்த்திருப்பீங்க. சரி, இவங்கெல்லாம் நல்லா பாடுறாங்களே, நமக்கு பாட தெரியலையே அப்படிங்கிற ஒரு ஒரு ஏக்கமோ ஒரு சூழல்லையோ அவர் ஏற்கனவே ஏற்படுத்தியிருப்பார். அதுக்கப்புறம் நமக்கு இந்த லிங்கை காட்டுவார். அப்பதான் உங்களால இதை போய் புடிச்சுக்க முடியும். இல்லாட்டி சும்மா லிங்க் என்னமோ பாடுறாங்க என்னமோ பேசுறாங்கன்னு தான் உங்களுக்கு இருக்கும். புரியுதா? அந்த இடத்துல மொ முதல்ல அவரு வேற எங்கேருந்தோ எப்பேதோ எப்பொழுதோ யாரோ சொல்ல ஒரு ஒரு இச்சை மட்டும் உள் ஆழ் மனசுல இருக்கும். ஆனா அதை நம்ம வந்து வெளிப்படுத்தவோ அத சொல்ற அளவுக்கோ நேரமோ இல்லாம ஓடிட்டே இருப்போம். அதுக்கப்புறம் இச்சைய கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கலை, இது அததான் வந்து கலை மூலமா இச்சையை கொடுப்பாரு. அதுக்கப்புறம் வித்தை அப்படிங்கிற ஞானத்தை கொடுப்பார். அதுக்கப்புறம் அராகம் அப்படிங்கிறது வந்து இச்சை, ஆஹ் இச்சாசக்தி, ஞானாசக்தி, ஆஹ் கிரியா சக்தி. அந்த ஞானத்தை பெற்றதுக்கு பின்னாடி அதன்படி ஒழுகி நடக்குவத நடப்பதற்கான ஆஹ் அத அந்த சக்தியையும் கொடுப்பார். ஒவ்வொன்னையும் நம்ம முதல்ல ஆசைப்படுறோம் கத்துக்கணும்னு, அப்புறம் கத்துக்கிறோம், கத்துக்கிட்டபடி நடக்கிறோம் இல்லையா? அதுதான் இச்சாசக்தி, ஞானாசக்தி, கிரியாசக்தி. அது மூணுத்தையும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த இதுல வந்து இந்த புருடன் அப்படிங்கிற உயிர் அவ வந்து பொருந்தி இருக்க செய்வார். அந்த இந்த தத்துவங்களோடு பொருந்து அந்த ஆன்மா வந்து அனுபவிச்சு அதை புரிஞ்சுக்குது, ஒவ்வொன்னுத்துலயும் புரிஞ்சுக்குது. அ அததான் அந்த புருட தத்துவம் அப்படிங்கிறது. என்னன்னா இந்த தத்துவங்களோடு கூடி நிருந்து அந்த ஆன்மா புரிந்து கொள்ளக்கூடியதுதான் புருடன் அப்படின்னு சொல்றோம். அடுத்தது இந்த மாயை அப்படிங்கிறது எல்லாம்னா இது எல்லாமே வந்து ஒரு மயக்க நிலை தான்.
ஆஹ் இப்ப என்ன சொல்றது, இது எல்லாமே பொய்யான விஷயம், பொய்யானவற்றை கொண்டுதான் அவர் செயல்படுத்துறார். அததான் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா எல்லாம் அழியக்கூடிய பொருள், அதனால மாயை. சோ இந்த மாயையை தொழிற்படுத்தி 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 நமக்கான இந்த அனுபவங்களை நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறார். கொடுத்து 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 நமக்கு கற்க வேண்டியவற்றை நமக்கு கற்பித்து கொண்டே இருக்கிறார். அதை வந்து தொடர்ந்து செய்கிறார். ஒரு பிறவிக்கு என்னென்ன கற்றுக்கொள்ள வேண்டும், என்னென்ன அனுபவங்கள் பெற்று எதிலிருந்து நீங்க வேண்டும், எதுல ஆஹ் எது மேல ரொம்ப ஆஹ் வந்து ஆஹ் நம்ம கவனத்தை செலுத்தணும் அப்படிங்கறது எல்லாமே அந்த பிறவியில அவங்க கத்துப்பாங்க. இது ஒரு தொடர்ச்சி, இது ஒரு தொடர்ச்சி. இது வந்து இந்த பிறவி முடிச்ச உடனே அப்படியே மறைஞ்சு போயிடுமானா அவங்க குணம் அழியாது. அவங்க அறிவுல பதிஞ்ச சில விஷயங்கள் இந்த பிறவியில ஆஹ் வந்து ஒருத்தவங்கள ஒருத்தவங்களுக்கு வந்து தீங்கு செய்யறது தப்பு அப்படின்னு நீங்க உணர்ந்துட்டீங்கன்னா அந்த ஆன்மா அந்த புருட தத்துவம் அந்த இடத்துலதான் ஆக்ட் பண்ணுது. அப்ப ஆன்மாவுக்கு தெரிஞ்சிருது மற்றவங்களை காயப்படுத்தினா நமக்கு திரும்பி அந்த காயம் ஏற்படும், நம்ம அதை மாதிரி செய்யக்கூடாது, எல்லா உயிர்களிலும் இறைவன் இருக்கிறான் அப்படிங்கிற அந்த சிந்தனை வந்து அந்த புருடன் தத்துவத்துல பதிஞ்சிடும். அப்புறமா நீங்க திருப்பி பொறக்கிறப்பையும் நீங்க யாருக்கும் தீங்கு செய்ய மாட்டீங்க. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா ஒரு குழந்தைய நீங்க என்னைக்காவது பார்த்திருப்பீங்க, பிறந்த குழந்தை சின்ன குழந்தையா இருக்கும், அப்பதான் ஒரு வயசு, அது கூட ஒரு சின்ன சின்ன எறும்பு இதுக்கெல்லாம் கூட வந்து இது பண்ணாது, ஹர்ட் பண்ணாது. சில குழந்தைங்க ஏதாவது ரொம்ப ரேரா, சாதாரணமா குழந்தைங்க போட்டு கசக்கி ஏதாவது பண்ணும். ஆனா சில குழந்தைங்க பாத்தீங்கன்னா பிறக்கிறப்பயே யாரையும் ஹர்ட் பண்ணாம பேசுறது, ஹர்ட் பண்ணாம இருக்கிறது, அது அதுக்கு யார் சொல்லி கொடுத்தா, நம்ம ஹர்ட் பண்ணக்கூடாதுன்னு சொன்னா கூட அது என்னன்னு புரியாது. ஆனா இயல்புலயே அந்த குழந்தைக்கு அந்த அஹ் வந்து மத்தவங்களுக்கு உதவி செய்யணும், மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், அவங்களுக்கு வந்து ஆஹ் யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படிங்கறதெல்லாம் வந்து பதிய பெற்று வந்திருக்கும். அதெல்லாம் பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு நம்ம வந்து இந்த தத்துவங்கள் நல்லா புரியும். அப்படின்னா இந்த குழந்தைக்கு யார் கத்து கொடுக்குறா, இது கத்துக்கோ, இது ஏற்க போன பிறவியில கற்றுக்கொண்டு விட்டது, இதுக்கு பிறவி இந்த பிறவியில பல வேற நல்ல விஷயங்கள் கற்றுக்கொண்டு அதை வந்து இறைவனை நோக்கி தன் கவனத்தை செலுத்துவதற்காக பிறந்திருக்கிறது. இது ஒரு நல்ல ஒரு அம்சமான குழந்தை அப்படின்னுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கும். ஆஹ் ஆனா இப்ப ஒரு குழந்தை ஹர்ட் பண்ணுதுன்னா அது தப்பு கிடையாது, அது அடுத்த நிலைக்கு செல்ல இருக்கு, அடுத்த பிறவியில அது அது கரெக்ட் ஆயிடும் இல்லையா? நம்ம எல்லாருமே பிறவி பிறவியா ஏதோ ஒண்ணு கத்துக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம். ஒருத்தவங்க லெவல் ஒன்ல, லெவல் டூல, லெவல் ஃபைவ்ல அப்படி இருப்பாங்க. சில பேர் கத்துக்கிற சமயத்துல எல்லாத்தையும் நல்லா ஒரு அந்த அந்த நேரம் காலம் வர்ற சமயத்துல நல்லா புரிஞ்சு பண்ண தப்பு எல்லாத்தையும் உணர்ந்து அந்த பிறவி முடியிறப்பயே எல்லாத்தையுமே நல்லா கத்துட்டு இருப்பாங்க. சோ அது எல்லாமே வந்து இறைவனுடைய சங்கல்பமாக இருக்கிறது. அவருக்கு தெரியும், எந்த ஆசிரியருக்கு தெரியும் எந்த மாணவருக்கு எதை எப்ப எப்படி கொடுத்தா அவன் கத்துக்குவான், எப்ப க வந்து அவன் அவன் வந்து அடுத்த நிலைக்கு செல்வான் அப்படிங்கிறத வந்து உள்ளார இருந்து பாத்துட்டு இருக்காரு. அதனால இப்ப நம்ம டீச்சர் இருக்காங்களா, வெளியில இருந்து பாடம் நடத்துறாங்க. அதனால அவங்களால வந்து மேலோட்டமா சொல் ஒரு விஷயத்த சொல்ல முடியும். எப்படின்னா ஆஹ் இது என்ன சொல்றது அப்படின்னா, நம்ம பொதுவா சொல்றது ஆசிரியர் வித் வித்ய வித்யா ஆசிரியர் அப்படின்னு சொல்ற மாதிரி வித் அந்த ஆசிரியரால வந்து வெளிப்படையா பொதுவான பாடங்களை எடுக்க முடியும். ஆனா இறைவன் நமக்கு உள்ளார இருக்கிறதுனால அவன் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஸ்பெசிபிக்கா பாடம் எடுக்கிறான். அவங்களோட தனித்தன்மையை தெரிஞ்சுக்கிட்டு பாடம் எடுக்கிறான். அதனால சிலபஸ் மாறிக்கிட்டே இருக்கு. அதனால ஒவ்வொருத்தவங்களுக்கும் வித்தியாசமான பல சூழல்கள் ஏற்படுது. ஆஹ் அது நமக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. இப்ப நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு விஷயம் சேர்ந்து பயணிக்கும் பொழுது உங்க அனுபவங்களை நீங்க சொல்றீங்க, என் அனுபவங்களை நான் சொல்லும் பொழுது உங்களுக்கு ஒரு அபூர்வமாவும் வித்தியாசமாவும் இருக்கு. காரணம், அவன் தனித்துவமான ஒவ்வொரு விஷயங்களையும் நமக்கு வழங்கி கொண்டே இருக்கிறான். ஏன்னா அவன் உள்ளிருந்து நமக்கு எதை கற்றுக் கொடுக்க வேண்டும்ங்கிறத முடிவு செய்யறதுனால அவனு ஒவ்வொருத்தவங்களுக்கும் வித்தியாசமாகவும் ஆஹ் இருக்கிறது. ஆக மொத்தத்துல மொத்தமா அவனோட மோட்டிவ் என்ன அப்படின்னா, அந்த ஆன்மா அகந்தை அப்படிங்கிறத ஒழிச்சு ஆஹ் தான் அப்படிங்கிற ஒரு நினைப்பு. ஏன்னா அதுதான் நமக்கு வந்து கட்டு, அது அந்த அதுதான் ஒரு பெரிய ம இருட்டு. அந்த இருட்டிலிருந்து நீங்கி இறைவனை ஆஹ் தரிசிக்க, இறைவனை நோக்கி அழைச்சிட்டு வர்றதுக்கு அவர் வந்து அதற்கான சூழல்களை ஏற்படுத்தணும். அதுதான் அவரோட உச்சக்கட்ட விஷயம். ஏன்னா அவர் தன்னை என் கிட்ட இருந்தேன்னா நீ நல்லா இருப்படா வாடா அப்படின்னு அவர் எப்படி சொல்றாரு, இந்த இந்த சூழல்கள் வழியா சொல்லி அவரை நம்ம அவர்கிட்டயே கூட்டிட்டு போறாரு. தன்னை காட்டி நம்மளை காப்பாத்துறாரு அப்படிங்கிறது தான். இதுல வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்தான் இந்த அடியார் கூட்டத்தோட சேர்ந்து இருக்கிறது. ஏன் அப்படின்னு சொன்னாக்கா, ஒருவரோட நாம சேர்ந்து இன்னொருத்தவங்க இருக்கிறப்ப இந்த சின்ன கோடு பெரிய கோடு க மாதிரிதான். இப்ப நீங்க பக்தி செலுத்துறத பாத்தீங்கன்னா, நம்ம நல்ல பக்தி செலுத்துறோம் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆஹ் அப்பயே ஒரு லைட்டா ஒரு ஆணவம் வரும். அப்ப இன்னொரு ஒருத்தவங்க பக்தி செலுத்துறத பார்த்தா நம்ம கோடு சின்ன கோடா போயிடும். ஏய் என்னடா அது, நம்ம தான் பக்தியா இருக்கிறோம்னு நினைச்சா அவங்க அதோட பக்தி அதிகமா இருக்காங்களே, அப்ப அந்த ஆணவம் ஒடியும். புரியுதா? அந்த அந்த மாதிரி ஆணவத்தை ஒடுக்கணும்னாலே இந்த மாதிரி ஒரு கூட்டத்தோட, நம்ம அடியார் கூட்டத்தோட, ஒத்த நினப்பு இருக்கக்கூடிய கூட்டத்தோட சேர்ந்து இருக்கணும் அப்படிங்கிறதையும் ஆஹ் வந்து அவன் வந்து இந்த அஹ் க நியதியில வச்சு கடைசி அந்த அந்த எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த கூட்டத்தோட சேர்ந்து சேர்ந்து இருக்கணும். ஏன்னா அப்பதான் நமக்கு அந்த படிப்படியா அந்த ஆணவங்கிறது ஒடுங்கிட்டே இருக்கும். இவங்களை பார்க்கும்பொழுது இவங்க பக்தியோடது சிறப்பா இருக்கும், இன்னொருத்தவங்களை பார்க்கும்போது இன்னொரு பக்தி சிறப்பா இருக்கும். அப்ப நான் தான் பெரியவன் அப்படிங்கிறதோ, நான் தான் இறைவன் மேல அன்பு வச்சிருக்கேன், நம்ம தான் இறைவனுக்கு பணி செஞ்சுட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற நினைப்போ எப்பயுமே வராம இருக்கணும்னா இந்த கூட்டத்தோட, அடியார் கூட்டத்தோட சேர்ந்து பயணிக்கணும் அப்படிங்கிறது அவரோட அந்த தீர்மானத்துல ஒண்ணா இருக்கு. ஏன்னா அததான் நம்ம அருளாளர்கள் அப்படிதான் நமக்கு சொல்றாங்க. ஆஹ் என்னை கூட்டத்தோட சேர்த்துடு அப்படிங்கிறாரு. சோ இதெல்லாமுமே வந்து அவருடைய அந்த அஹ் பாடத்திட்டங்கள்ல ரொம்ப முக்கியமான ஒரு படிநிலையாக இருக்கிறது. சோ இப்படி நமக்கான பாடத்திட்டங்களை இந்த வித்யா தத்துவத்துல இருந்து அந்த அங்க இருக்கக்கூடிய புண்ணிய ஆன்மாக்களை வைத்து நமக்கு வழங்கி கொண்டிருக்கிறார் அப்படிங்கறதான் சொல்லணும். இப்ப இங்கேயுமே ஆன்மாக்கள் தான் நமக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் அதுக்கான இப்ப சொல்றோம்ல, இந்த ஜாதகம் அது இது இது கோள்கள் நகர்றதுனால இது அது நடக்குது, அது அது நடக்குது, உனக்கு இதுக்கு இது இருக்கு. சோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த ஆஹ் அந்த அந்த கோள்கள் இதெல்லாமே ஒரு புண்ணிய ஆன்மாக்கள் மூலமா செயல்படுத்தப்படக்கூடியதாக தான் இருக்கு. ஏன்னா நம்ம இதுல பாத்தீங்கன்னா அவங்களெல்லாம் தேவர்களாக நம்ம நினைக்கிறோம். தேவர்கள் எல்லாருமே அசுத்த மாயையில இருந்து செயல்படக்கூடியவர்கள். அவர்களுக்கான பணியை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய மூமெண்டால நமக்கான சூழல்கள் இங்கு வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கறத தான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. இந்த வித்யா தத்துவங்களை பற்றிய இது வந்து நான் ஓவராலா தான் சொன்னேன். இதை ஒரே தடவையில புரிஞ்சிடாது. நம்ம அடுத்த வகுப்புல அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய விளக்கத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு இன்னும் விளக்கமா வேற ஏதாவது ஒரு எக்ஸாம்பிளோட பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். ஆஹ் இந்த இந்த பாடலை மட்டும் மீண்டும் ஒரு முறை சொல்லிடுறேன். காலம் நியதி கருதும் கலை வித்தை ஏல அராகம் புருடன் மாயை மாலர ஏழ் சொன்னோம் அடைவாக சொன்ன இவை தம் உண்மை உன்னி உரைக்கும் நாம் ஒற்று. திருச்சிற்றம்பலம். திருவதிகை மனவாசகம் கடந்தார் திருவடிகள் போற்றி போற்றி. மெய்கண்டார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
ஓம் சிவ சிவ திருச்சிற்றம்பலம்.
ஓம் சிவ சிவ.